வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, இந்த நல்ல நாளில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தொடர்ந்து உதாரண ஜாதகங்கள் மூலமாக பல பதிவுகள் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. நாம் இந்த வகையில் உதாரண ஜாதகங்கள் வரிசையில் நாற்பத்தி இரண்டாவது பகுதி தொடர்ச்சி இரண்டாவது பகுதியாக பார்க்க இருக்கின்றோம். கொடுத்தவனும் கொடுத்த கிரகம் கெடுத்த கிரகம் மற்றும் விதி மதி கதி வரிசையில் திசைகளில் தொடர்ச்சியாக நட்சத்திர லக்ன ராசி ஆய்வின்படி நட்சத்திரத்தின் அதிபதி பார்வையில் லக்னாதிபதி சந்திரன் மற்றும் ராசி அதிபதி குரு இருவரும் ஒருவருக்கொருவர் பகை பெற்று எந்த கிரகமும் பகை இல்லை என்ற பாவகமான மீனத்தில் குருவினுடைய வீட்டில் லக்னத்திற்கு பாக்கியம் பாக்கிய பாக்கியஸ்தானமும் பாவமும் ராசிக்கு ஆட்சியாகவும் பெற்று சந்திரன் இங்கு சுகத்துவ பலன்களை வாரி வழங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் சூரியனுடன் இணைந்து அமாவாசை ஒளியற்ற நிலையில் அங்கு அர்த்தநாரீஸ்வரராக அங்கு ஒளி பொருந்தியது சூரியன் மட்டுமே நிலையில் பகைமை பெற்று மேலும் ஒரு பகைவரான புதனுடன், அதாவது குருவினுடனும் புதனுடனும் நெருங்கி சுயசாரம் பெற்றும் தலைமை கோளான ஒளியுள்ள மூலக்கோளான சூரியனுடன் ஐக்கியமாகி அமாவாசையாகவும் அர்த்தநாரீஸ்வரராகவும் மற்றும் புதன் அங்கே நீச்சமும் நீச்சபங்க ராஜயோகமும் பெற்று உச்ச கன்னி வீட்டையும் அந்த வீட்டில் உள்ள சனியையும் ஏழாம் பார்வை மூலம் அனைத்து பலமான சுய பலம் பொருந்தியவர் யார் என்ற ஆய்வின்படி ஏழாம் பார்வையாக அனைவரும் சனியும் அனைவரையும் சனியும் பொருந்தியவர் யார், இதில் பலவான் சுபத்துவம் யார் என்ற ஆய்வின்படி நட்சத்திர அதிபதியான சனீஸ்வரனே என்ற முடிவான முடிவின்படி ஆய்வின் முடிவாக இங்கு அறிவிக்கின்றேன். மற்றும் தனித்து ஐந்து பத்துக்கு உரிய செவ்வாய் தனித்தும் மற்றும் அந்த பார்வை என்று எடுத்துக்கொண்டால் நாலு எட்டு பார்வையில் ஏழாம் இடத்தையும் எட்டாம் பார்வையாக சுக்கிரன் வீடாகிய மிதுனத்தையும் செவ்வாய் பார்ப்பதும், அதே சமயத்தில் சனியானவர் தான் நின்ற இடத்திலிருந்து பத்தாம் பார்வையாக புதனை மிதுனத்தை பார்ப்பதும் இங்கு ஒரு தனித்து இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சனியினுடைய நிலைமை ஆகும். மேலும் கர்மாவையும் பூமியின் நெருங்கிய இரு துணைக்கோள்களில் சந்திரன் மற்றும் செவ்வாய் பலமே இந்த உதாரண ஜாதகத்தில். மேலும் ராகு கேதுக்கள் தேவையான ஸ்தால பலன்களின்படி அந்த இடத்தினுடைய அனைத்து பலன்களையும் கெடுத்து அந்த ஸ்தான அதிபதிகளினுடைய பலத்தை அவர்களே தரும் நிலையில், பகை பெற்ற நிலையில் பகைவனுடைய பலத்தை இவர்கள் ஆக்கிரமித்து அல்லது அபகரித்து கொண்டார்கள் என்றுதான் கூற வேண்டும். எனவே பகை பெற்ற நிலையில் அந்த ராகு கேதுகள் தொடர்ந்து நன்மையான பலன்களை தருமா என்ற கேள்வியுடனும், பிறந்த நேரத்தின் ஸ்தான கிரக கோச்சாரப்படியே தசாபுத்தி பலன்களையும் அந்த கட்டங்கள் ராசி கட்டங்களை வைத்து அன்று பிறந்த நேரத்தில் எந்தெந்த நட்சத்திரத்தில் எந்தெந்த இடத்தில் கோச்சாரப்படி பயணம் செய்தார்கள் என்ற வைத்தும் பலன்களை நாம் பார்த்து தொடர்வது சரியா என்ற ஒரு ஆய்வாகவும், எந்த ஒரு ஜாம்பவான்களும் மற்றும் எந்த ஒரு யாம் சந்தித்த பல பிரபல்யங்களும் இதற்கான எந்த விதமான விளக்கங்களையும் பல நூல்களை தேடியும் எந்த நூல்களிலும் இதற்கான தனிப்பட்ட பலன்களை எடுக்கக்கூடிய மூல நூல்களினுடைய பலன்களை பற்றிய எந்த விதமான ஆணித்தரமான விதியும் விதிவிலக்குகளும் என்றும் பல சாக்குப்போக்குகள் உள்ளன. இன்றால இன்றைய தற்கால நடைமுறை நடைபெறும் கோச்சாரமே வேறாக இருக்கும் பொழுது கோச்சார பயிற்சி பலன்களும் வேறாக இருக்கும்போது இன்று நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு உள்ளோம். கோச்சாரம், கோச்சார பலன்கள் மற்றும் நம்முடைய பயிற்சி பலன்கள் என நாம் தொடர்ந்து கொண்டு உள்ளோம். எனவே பிறந்த வேளையில், பிறந்த நட்சத்திரத்தில், பிறந்த போது கோச்சாரப்படி அந்த கிரகம் நின்ற ஸ்தான பலன்களை வைத்து ராசி கட்டத்தை வைத்தும் அதற்கு துணையாக ஒரு அம்ச கட்டத்தை ஏற்று அதன் மூலமாக நாம் பலன்கள் பார்ப்பதும், சந்திரனை வைத்து நட்சத்திரத்தை வைத்து இந்த திசையில் அவர் பிறந்தார், அதற்கு அடுத்த திசை இப்பொழுது நடைபெறவில்லை, திசை நடக்கும் பொழுதுதான் அதற்கான பலன்கள் நடக்கும் என்ற சாக்குப்போக்கும் விதிகளும் விதிவிலக்குகளும் ஏற்புடையதாக இல்லை. எனவே அந்த திசை நடப்பில் உள்ள பொழுது பல திசைகளை கடந்து ஆய்வின் அடிப்படையில் இந்த ஒரு நிகழ்வை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே இந்த வகையில் பார்க்கும் பொழுது பல நடைமுறை பயன்களை பயிற்சி பலன்களும் வேறாக இருந்து ஜாதகத்திற்கு என்று நமது ஆய்வின்படியும் அடுத்து தொடர்ந்து திசையின் ஆய்வின் தொடர்ச்சி தொடரும் தொடர்வது திசைகளை பற்றியதானது என கூறி அடுத்தடுத்து கடந்த எத்தனை திசைகளை நாம் கடந்து வந்துள்ளோம், எந்தெந்த திசைகள் என்னென்ன ஒரு சுய ஆய்வு கொடுத்தது யார், கெடுத்தது யார், எந்தெந்த திசைகள் எந்தெந்த ஆண்டுகள் எத்தனை ஆண்டுகள் எவ்வாறு நகர்ந்தது என்ற உதாரணங்களுடனும் அனுபவ மூலமாகவும் சுய மூலமாகவும் கடந்த ஐம்பது ஆண்டு அனுபவத்தில் எந்த பிரபல்யங்களும் எந்த ஜாம்பவான்களும் ஒரு சரியான எமது தேடல்களில் எமக்கு விளக்கம் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் புதனுடைய நவக்கோள்களோட வரலாறுகள் அனைவரும் அடைந்ததை அந்த புதனின் கணக்கனின் படி சுய ஜாதகத்தின் நாம் இந்த துறையில் உங்களுக்கு எமக்கு கற்றது கைமண் அளவு கல்லாத உலகளவு, பாடறியேன் படிப்பறிவேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் எழுத்தறிவேன் இலக்கணமும் நான் அறிவேன். எனவே எனது அனுபவங்கள் மூலமாக எனது ஆய்வின் முடிவுகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டுள்ளேன். பயனடைங்கள். நன்றி, வணக்கம். நிறைவு செய்கிறேன். நன்றி.